வணக்கம். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் இப்போதைக்கு மதுரையில் இருக்கீங்க. உங்கள் நண்பருக்கு chiththirai thiruvizha பார்க்க ஒரு கடிதம் எழுத போகிறீங்க இப்படின்னு ஒரு கட்டுரை கேட்டாங்கன்னா அது எப்படி எழுதலாம்? உன் ஊரில் நடைபெறும் chiththirai thiruvizha காண வருகை தருமாறு உன் நண்பனுக்கு கடிதம் வரைக. பத்து மார்க்கு விட்டுற முடியுமா? மதுரைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிட வேண்டியதான் நம்மளும். டேட்டு போட்டுக்கோங்க. அனுப்புனர், அனுப்புனரில் அட்ரஸ் ஏதாவது சும்மா டம்மியாக போட்டு விடுங்க. பெறுநருக்கு உண்மையான உங்கள் ஃப்ரெண்டு அட்ரஸை போட்டுறாதீங்க.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச உங்கள் ஃப்ரெண்டோட பேர், கதவு எண், ஏதாவது ஒரு நம்பரு, அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு தெரு பேர் போட்டுக்கோங்க. அவன் சென்னையில் இருக்கிற மாதிரியோ வேறு ஏதாவது ஊரில் இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் தான் மதுரையில் இருக்கீங்க.
பொருள்: chiththirai thiruvizha காண நண்பனுக்கு அழைப்பு. பொருள்னு ஒன்றும் இல்லை, அந்த லெட்டர் எதை பற்றினதுன்னு ஒரு சின்ன ஹிண்ட்டு. அன்புள்ள நண்பனுக்கு வணக்கம். இங்கு அனைவரும் நலம். நீயும் உனது குடும்பத்தாரும் நலமாக இருப்பதாக நம்புகிறேன். அதையே விழைகிறேன். விழைகிறேன்னா ஒன்றுமில்ல, விரும்புகிறேன். உனது மேல் படிப்பு எவ்வாறு செல்கிறது? சற்று கடினமாக இருப்பதாய் கூறினாய். நீ நன்றாக படிக்கக்கூடியவன். இருப்பினும் உன் பாடங்கள் தொடர்பாக ஏதேனும் சந்தேகம் இருப்பின் எனது மாமாவிடம் தெளிவுபடுத்தி கொள்ளலாம். அவர் ஆசிரியர் என்பதால். மேலும் மதுரையில் chiththirai thiruvizha வருடா வருடம் கோலாகலமாக நடைபெறும். நீயும் உன் குடும்பத்தினரும் தவறாமல் கலந்து கொண்டு இந்த திருவிழா நாளை நம் வாழ்வில் மறக்க முடியா இனிய நாளாக மாற்றுவோம். chiththirai திருவிழாவில் திருக்கல்யாணம், தேர் திருவிழா மிக கோலாகலமாக நடைபெறும். இந்த திருவிழா நாளை உன்னுடன் கண்டு களித்தால் இன்னும் மகிழ்வாக இருக்கும். தவறாமல் வந்து மகிழ்விப்பாய் என நம்புகிறேன். நீ வரும் நாளை ஆவலோடு எதிர்பார்க்கும் உனது உண்மையான தோழி இல்லைன்னா தோழன், நண்பன் ஏதாவது ஒன்று போட்டுக்கோங்க. இப்படிக்கு என்றென்றும் நட்புடன். கீழே மேலே அனுப்புனரில் என்ன பேர் போட்டிங்களோ அந்த பேர் தான் போடணும், மறக்கக்கூடாது. இவ்வளோ மரியாதையாக இவ்வளோ பவ்யமாலாம் நம்ம கூப்பிடவே மாட்டோமே. வாட்ஸ்அப்பில் டே மச்சான் வந்துடுறானாலே ரெண்டு நாள் முன்னாடியே வந்து உட்காந்துருவானுங்களே. என்ன பண்ணுறது, இது பத்து மார்க் இல்லையா? அதனால் கண்டிப்பாக மரியாதை கொடுத்து கூப்பிட்ருங்க. இது உங்கள் தமிழ்படி சேனல். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பரோட பேரை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.